அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளம் தரும் பிள்ளையார் விளக்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். முழு முதல் கடவுளான விநாயகருக்கு உகந்த சங்கடஹர சதுர்த்தி தினம் நாளை வர இருக்கிறது. அதுவும் புதன்கிழமையோடு வரப்போகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு செல்வ வளத்தை நீங்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் வீட்டு விநாயகரை நாளை இந்த நாளில் விமர்சையாக கொண்டாடுங்கள். அதற்கான செலவுக்கு பணத்தை கடன் வாங்கி விநாயகருக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ப எந்த அளவுக்கு நாளை விநாயகரை வழிபாடு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இனிப்பு பலகாரங்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்கள். அதை மனநிறைவோடு செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்ட வரத்தை அந்த விநாயகர் உங்களுக்கு கொடுப்பார். நாளை சங்கடஹர சதுர்த்தி என்று பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விளக்கை பற்றித்தான் இப்போது பார்க்க போகிறோம். உங்களுடைய வீட்டில் வழக்கம் போல நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு எல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்கள். நீங்கள் வாங்கி வைத்திருக்கும் மண் பிள்ளையாருக்கு, அதாவது சிறிதாக மண் பிள்ளையார் இருந்தால் அதற்கும் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி அதில் கிராம்பு, ஏலக்காய் என்று பிள்ளையாருக்கு முன்பாக ஒரு தனியாக மண் அகல் விளக்கை வாங்கி இதில் இந்த பொருட்களை போட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றி வைத்து விடுங்கள். விக்னங்களை தீர்க்கும் விநாயகா, எனக்கு செல்வ வளத்தை கொடு என்று மனம் உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கூடவே ஒரு சிவப்பு நிற ஒற்றை நாட்டு செம்பருத்தி பூவையும் வைத்து விடுங்கள். இவ்வளவுதான் வழிபாடு. இதோடு சேர்த்து நீங்கள் செய்த ஏதேனும் பிரசாதம், அதாவது விநாயகருக்கு உகந்த கொழுக்கட்டையோ சுண்டலோ அவல் பொறி கடலையோ பொறி உருண்டை, இதில் எது உங்களால் முடியுமோ அதையெல்லாம் நெய்வேத்தியமாக பிள்ளையாருக்கு வைத்து கும்பிட்டு கொள்ளுங்கள். பிள்ளையாருக்கு தெரிந்த பாடலை குடும்பத்தோடு அமர்ந்து பாடுங்கள். உங்களுடைய வீட்டில் படிக்கிற குழந்தைகளின் கையால் மஞ்சள் நிற பூக்களை கொடுத்து பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்ய சொல்லுங்கள். நாளை குழந்தைகள் கையால் பிள்ளையாருக்கு மஞ்சள் நிற பூவை சாத்தினால் அவர்களுடைய கல்வி தடை விலகும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். தேர்ச்சி பெறாத பிள்ளைகள் கூட படிப்பில் உயர்ந்த நிலைக்கு வருவார்கள் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. நாளை பிள்ளையாருக்கு முன்பாக ஒரு நெய் விளக்கு ஏற்றினாலும் நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் எல்லாமே தீரும். உங்களால் இந்த வழிபாட்டை செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. முடிந்த அளவுக்கு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயோ ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து 3 தோப்பு கரணம் போட்டு உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று அந்த விநாயக பெருமானிடம் கேட்டாலும் உடனே கிடைக்கும். அனைவருக்குமே விநாயகரின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்க பிரார்த்தனை வைத்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.